வணக்கம். உங்களை கதை நேரத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். நான் எனது பெயர் நந்திதா. இன்று நாம் வாசிக்கவிருக்கும் புத்தகத்தின் தலைப்பு உங்களுக்கு தெரியுமா? தெருப்பூனை. திரு மைக்கேல் வாங்கின் எழுத்தில் திரு நீல் ஷார்ப்பின் சித்திரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கதையை வாசிக்கும் அனுமதியை கொடுத்த தேசிய நூலகத்துக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, கதைக்குள்ள போவோமா? மைராவுக்கு எதை செய்தாலும் அதில் முழு மனத்தோடு ஈடுபாடு. மைராலு மற்ற சிறுமிகளிடமிருந்து மாறுபட்டவள். எல்லா சிறுமிகளும் அழகான பூனை குட்டிகளை விரும்பும் போது மைராலு மட்டும் கைவிடப்பட்ட தெரு பூனைகளை வளர்க்க விரும்பினாள். அவை அசுத்தமானவை என்றார் அம்மா. அவற்றிடம் துர்நாற்றம் வீசும் என்றார் அப்பா. அவற்றில் உண்ணி பூச்சி இருக்கும் என்றார் அண்ணன். நான் அவற்றை சுத்தம் செய்வேன் என்றாள் அம்மாவிடம். ஷாம்பு போட்டு குளிப்பாட்டுவேன் என்றாள் அப்பாவிடம். எல்லா தெரு பூனைகளிலும் உண்ணி பூச்சி இருக்காது என்றாள் அண்ணனிடம். மைராலு ஒரு தெருப்பூனையை வளர்ப்பதில் உறுதியாக இருந்தாள். அவளின் பெற்றோர் அருகில் உள்ள விளையாட்டு பொருள்கள் விற்கும் கடைக்கு சென்றனர். அவர்கள் பஞ்சு அடைக்கப்பட்ட கருப்பு நிற பூனை பொம்மையை வாங்கி வந்தனர். மைராலு, பார், உனக்கு என்ன வாங்கி வந்திருக்கிறோம் என்று என்றார் அம்மா. விளையாட்டு பொருள்கள் கடையில் புதிதாக வந்திருந்தது என்றார் அப்பா. எலியை போல அசுத்தமாக உள்ளது என்றார் அண்ணன். மைராலு அந்த கருப்பு பூனை பொம்மையை பார்த்தாள். இந்த கருப்பு பூனை பொம்மையை பற்றி மைராலு என்ன நினைத்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? திருப்பூனைகளை வாங்க முடியாது என்றாள் அம்மாவிடம். கடைகளில் அது கிடைக்காது என்றாள் அப்பாவிடம். இது கருப்பு நிறம், அசுத்தம் அல்ல என்றாள் அண்ணனிடம். அவளது பெற்றோர் செல்ல பிராணிகள் விற்கும் கடைக்கு சென்றனர். அவர்கள் அழகிய பூனை குட்டியுடன் வந்தனர். வெள்ளை பாதங்களை கொண்ட கருப்பு நிற குட்டி. மைராலு, இதோ பார், குப்பை தொட்டியிலிருந்து நாங்கள் கண்டெடுத்ததை என்றார் அம்மா. இதற்கு ஒரு வீடு வேண்டும் என்றார் அப்பா. சாக்ஸ் என்று இவனை அழைப்போம் என்றார் அண்ணன். மைராலு சாக்ஸை பார்த்தாள்.
இவன் அசுத்தமாக இல்லை. இவன் மீது துர்நாற்றம் இல்லை. இவன் தெருப்பூனையே இல்லை. மைராலு கைகளை கட்டிக்கொண்டாள். அவள் கவலை அடைந்தாள். நீ ஏன் தெருப்பூனையை வளர்க்க விரும்புகிறாய் மைராலு? அம்மா கேட்டார். தெருப்பூனைகள் வீட்டை சேர்ந்தவை அல்ல என்றார் அப்பா. தெருப்பூனைகள் எந்த இடத்தையுமே சேர்ந்தவை அல்ல என்றார் அண்ணன். எந்த இடத்தையுமே சேராத ஒன்றுதான் எனக்கு வேண்டும் என்றாள் மைராலு. அன்று இரவு மைராலு கருப்பு பூ பூனை பொம்மையுடன் போர்வைக்குள் உறங்கச் சென்றாள். அவள் அதை பார்த்தாள். நீ தெருப்பூனை இல்லை. மைராலு சன்னலுக்கு வெளியே பார்த்தாள். மழை பெய்து கொண்டிருந்தது. அடுத்து மைராலு என்ன செய்வாள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்போது வரை மைராலு கட்டிலிருந்து கீழே குதித்தாள். அவள் சன்னலை திறந்தாள். பூனை பொம்மையை கொட்டிக் கொண்டிருக்கும் மழையில் ஜன்னல் ஓரத்தில் வைத்தாள். பூனை பொம்மை மழையில் நனைந்தது. பூனை பொம்மை அசுத்தமானது. பூனை பொம்மை மீது துர்நாற்றம் வீச தொடங்கியது. மைராலு சன்னலை திறந்தாள். மழையில் நனைந்த அழுக்கான பூனை பொம்மையை அவள் தூக்கினாள். அவன் அவள் தனக்குத்தானே சிரித்துக் கொண்டாள். இப்போது பரவாயில்லை. மியாவ். அந்த சத்தம் எங்கிருந்து கேட்டிருக்கும்? பார்ப்போம். மைராலு திடுக்கிட்டாள். அவள் பூனை பொம்மையை கீழே போட்டாள். மியாவ் மீண்டும் கேட்டது. மைராலு சன்னலை பார்த்தாள். ஒரு பூனை எட்டி பார்த்தது. அது நனைந்திருந்தது. வெள்ளை பாதங்களுடன் கருப்பு நிற பூனை. மியாவ். இந்த பூனை எது என்று உங்களுக்கு தெரிகிறதா? மைராலு அந்த பூனையை தூக்கினாள். அதை தன் கைகளில் அணைத்துக் கொண்டாள்.
அப்பா, அம்மா, பாருங்கள் நான் கண்டு எடுத்ததை. சாக்ஸ், நீ மழையில் நனைந்திருக்கிறாய், அம்மா சத்தம் போட்டார். நீ அழுக்காக இருக்கிறாய், அப்பா சத்தம் போட்டார். அண்ணன் எதுவும் பேசவில்லை. நான் இதை வைத்துக் கொள்ளலாமா என் மைராலு கேட்டாள். மைராலுவின் அம்மாவும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இப்போது நீ அவனை சாம்பு போட்டு குளிப்பாட்டினால் மட்டும்தான் என்றார் அம்மா. அவனை வெளியே விளையாட விடாதே என்றார் அப்பா. என் அறைக்குள் அவன் வராமல் பார்த்துக்கொள் என்றார் அண்ணன். மைராலு அவர்களுக்கு முத்தம் கொடுத்தாள். அவள் சாக்ஸை தூக்கிக் கொண்டு படியில் வேகமாக ஏறிச் சென்றாள். இறுதியில் அவள் விரும்பிய தெருப்பூனை அவளுக்கு கிடைத்தது. அழகான மென்மையான ரோமமுள்ள விலங்குகள்னா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந் அப்படிப்பட்ட விலங்குகளை செல்லப்பிராணி கடைகள்ல நாம பார்க்கும் பொழுது அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அது கூட கொஞ்சம் விளையாடி மகிழ்ச்சி அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும், அப்படின்ற ஒரு ஆசை நமக்கு இருக்கும். ஆனா செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்ப்பதுன்றது ஒரு வாழ்நாள் கடப்பாடாகும். அதை நாம வாழ்நாள் முழுவதும் முறையாக பராமரித்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் கூட தவறக்கூடாது. முறையாக பராமரிக்கப்பட்டால் வெள்ளெலி மூன்று ஆண்டுகள் வரையிலும், முயல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரையிலும், தெரப்பின் ஆமை முப்பது ஆண்டுகள் வரையிலும் உயிர் வாழுமா. ஆச்சரியமா இருக்குல்ல? அப்படிப்பட்ட கடப்பாட்டுக்கு நீங்கள் தயாரா? அப்படி நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்றால் செல்ல பிராணிகளை வாங்குவதற்கு பதிலாக தத்தெடுக்கலாமே. பல செல்ல பிராணிகள் விற்கும் கடைகள்ல வந்து காட்சிக்கு வைக்கப்படாத பல விலங்குகள் விலங்குகளுக்கு ஒரு இல்லம் தேவைப்படுகிறது. அந்த விலங்குகளுக்கு ஒரு இல்லத்தை அம அமைத்து கொடுக்க உங்களால முடியுமா? இத்துடன் தெருப்பூனை என்ற கதை முடிவுக்கு வருகிறது. இந்த கதையில நீங்க நிறைய ஏதாவது ஒரு விஷயம் கத்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் நந்திதா.